என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை முட்டை மாஸ்.
ஆ, புதுக்கோட்டை ஸ்பெஷல் முட்டை மாசுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவையானது இந்த கிரேவி தானே.
சிக்கன் குழம்பு.
சிக்கன் நம்ம அந்த ரோட்டுக்கல்ல வைப்போம் தெரியுங்களா, சால்னா.
ஆமாம் ஆமாம்.
அந்த சால்னா தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோண்ணா.
ஓகே, இப்போ இது மட்டன் குழம்பும் வச்சுக்கலாம் இல்லையா?
நம்ம மட்டன் குழம்பு வச்சுக்கலாம், சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம்ண்ணா. இந்த முட்டை மாசம் ஆரம்பித்தது வந்து சிக்கன் குழம்புலேருந்து, அதனால நம்ம சிக்கன் குழம்பு இன்றைக்கி செஞ்சுருக்கோண்ணா.
அதனால்
இந்த கிரேவி வரைக்கும் நம்ம எடுத்துக்க போகிறோண்ணா.
புதுக்கோட்டை முட்டை மாசுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? சிக்கன் சால்னா கிரேவி, வெங்காயம், கருவேப்பிலை.
இதுதான் தேவையான பொருட்கள் இல்லையா?
இதுதான் தேவையான பொருட்கள்.
இதுக்கு கடுகுலாம் வேணாமாண்ணா?
ஆஹா, அதெல்லாம் தேவையில்லை.
இல்லை, அது மாஸ்டருக்கு வேணும். கடுகு வேணாமா?
கடுகெல்லாம் வந்தா இதில் என்ன கொத்தமல்லி கூட நம்மளுக்கு தேவைப்படாது. கொத்தமல்லி வந்து சேர்க்கவே கூடாது. இந்த புதுக்கோட்டை முட்டை மாசத்துல வந்து கருவேப்பிலை தானே ஹைலைட்டு.
ம்
ஓ.
இது என்ன பண்ணுவாங்கன்னா கார்னிஷ்கோசரம் கொத்தமல்லி தழை போடுவாங்க, அது மட்டும் சேர்க்கவே கூடாதுண்ணா.
என்னண்ணா நாட்டுக்கோழி முட்டை உள்ள போறி ஓகே போறியா?
நாட்டி நாட்டி கோழி ம்.
முட்டை அவிச்சாச்சுண்ணா, வடிகட்டுறோம். தண்ணி வடிகட்டு உரிக்க போகிறோம்.
சரி, கடை வைக்கிறேன்.
கடை வைக்கிறீங்களா? காட்டுக்குள்ளே வந்து அடுப்பு வச்சிருப்பாங்க.
ஆமாம், அப்புறம் விட விறகு கிடைக்குது, வச்சு ஏற்பட வேண்டியதான்.
சாங் நாட்டுக்கோழி முட்டை உரிக்கிறீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே இல்லையா?
ஆமாம். எண்ணெய் காஞ்சிச்சு, பச்சை மிளகா போடுறேன்.
அடேங்கப்பா, சிறப்பான காமெடி. மூணாவது விஷயம் யாரும் சொல்லாது சொல்கிறாங்க, நல்லா கேட்டுக்குங்க.
வெங்காயம் போடுறேன் பாண்டி.
அப்பா சும்மா சொல்லணும்.
அம்மா கட் பண்ணிடணுண்ணா.
சின்னதாக கட் பண்ணிடணும் இல்லையா?
சின்னதாக கட் பண்ணிடணும். இது இன்னும் நம்ம மசாலாவில் போடும்போது இன்னும் உடையும்.
ம்.
இந்த மஞ்சக்கரு தனியாக வந்துடும், வெள்ளைக்கரு தனியாக இருக்கும். இதுலேயே இன்னொரு ஃபேமஸ் என்னன்னா, வெறும் மஞ்சக்கரு மட்டும் எடுத்தே முட்டை மாஸ் பண்ணி தராங்கண்ணா.
மஞ்சக்கரு மட்டும்
மட்டும் எடுத்து முட்டை மாஸ் தராங்க, வெள்ளைக்கரு மட்டும் வச்சு முட்டை மாஸ் தராங்க.
இப்போ இஞ்சி பூண்டு போடுறோம்.
அண்ணனின் அறுபதாவது காமெடி.
தக்காளி போடுறோம்.
நல்லா விடுங்க, ஏன் சண்டை போடுறீங்க? பொடி மாசுக்கு தேவையான முட்டையை போடுறேண்ணா.
பொடி மாசுக்கு தேவையான முட்டை.
சத்தம் இல்லையா?
பொடி மாஸ் இல்லைண்ணா, முட்டை மாஸ்ண்ணா.
ம் முட்டை மாசு, முட்டை மாசுக்கு முட்டை போடுறேன்.
போடுறியா? போடு. ம்.
முப்பது முட்டை போட்டிருக்கோம். இப்போ நம்ம குழம்பு செய்யும் போதே இந்த ம மிளகாத்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்திருப்போம். அதனால் ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள்ண்ணா. முப்பது முட்டைக்கு.
ரெண்டு பேருக்குண்ணா
ரெண்டு பேருக்குண்ணா மூணு முட்டை போடலாண்ணா. அதை அப்படியே டிவைட் பண்ணிக்க வேண்டியதுதான். முக்கியமானதுன்னா சிக்கன் குழம்பு.
பீஸ் எல்லாம் போட தேவையில்லையா?
பீஸ் எல்லாம் வேண்டாண்ணா, நம்மளுக்கு வெறும் கிரேவி வேணும்.
குழம்பு மட்டும்தான்.
இந்த கிரேவி வந்து முட்டையில் சாப்பிட போகிறோம்.
குழம்புல உப்பு இருக்கும்ண்ணா அதனால இப்போ சும்மா லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கிறோம்.
ம்
அந்த வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லைங்களா அதுக்களவாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோண்ணா.
ம்
கருவேப்பிலை கொடுப்போம். இப்படி கலக்கூடாது சார், நான் முட்டை மசு இது இப்போ தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோண்ணா.
இந்த மாசோட முக்கியமான மாசம் கருவேப்பிலை தான்.
ஃப்ரெஷ்ஷாக மிளகு தூள்ண்ணா போட்டு இப்போ உடனே இறக்கிறோண்ணா.
ரெடி ஆயிடுச்சா? இறங்கிடும்.
அந்த மஞ்சள் கரு போட்டனால தான் இவ்வளோ அந்த கெட்டியாக இருக்குது
கெட்டி கிடைக்குண்ணா.
சிக்கன் குழம்பா
இவர் குழம்பு நம்ம இவருக்கு முட்டை மாசம் வச்சிரு
ஆமாங்கண்ணா
எனக்கு முட்டை மாசம் வச்சிருப்போம். காமெடி பண்ணுறாரு, நிறைய வைங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அறுபத்தஞ்சாவது காமெடியா?
ஆமாம், இப்போ பண்ணுவார் பாரு காமெடி.
செம்மையா காமெடி பண்றான் நான் சந்திராயன்.
ஆ சூப்பராக இருக்குண்ணா முட்டை மாஸ், செம்ம டேஸ்ட்டு.
செம்மையா இருக்கு வேற லெவலு ம் புதுக்கோட்டைக்கே போன மாதிரி இருக்குது.
ஆ புதுக்கோட்டைக்கே போன மாதிரி இருக்கா?
மாசா இருக்குதுண்ணா முட்டை மாசு.
KK FOOD N TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம